இப்போ நாங்கள் இந்த நூல் தொடர்பாக எனது நண்பர் சகோதரன் கருணாகரன் முக்கியமான விஷயங்களை பதிவு செய்திருந்தார். அதேபோல் தோழர் ஜோன் அவர்கள் பதிவு செய்திருந்தார். இதை நான் ஏன் எழுத வேண்டும் என்று யோசித்தேன் என்றால், உண்மையில் கருணாகரன் சொன்னது போல இந்த மீரிபெத்த சம்பவம் வந்து ஒரு மலையக மக்களினுடைய மனசாட்சியை, மலையக மக்களது மனசாட்சியை மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்தமாக உலக மக்களும் மலையகத்தை திரும்பி பார்த்து எங்களுக்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பது தொடர்பாக பேச வைத்தது. அதன் பின்னர் அந்த பிரச்சனை, அதாவது காணி வீட்டுரிமை பிரச்சனை சார்ந்த விடயங்கள் வந்து நாங்கள் மிக முக்கியமான ஒரு பேசு பொருளாக வந்தாலும் கூட இந்த தீர்வு என்று வருகின்ற போது பல இடங்களில் அது சிக்கல்பட்டு நிற்பதை நாங்கள் காணலாம். அதற்கு சொல்லப்படுகின்ற விடயங்கள், குறிப்பாக எமது அரசியல்வாதிகள், தெளிந்த அரசியல்வாதிகள் என்று சொல்லப்படுபவர்கள் கூட சொல்கின்ற விடயம் என்னவென்றால், தெளிந்த என்றதை நான் மேற்கோள் தான் போடுவேன், இது மிகவும் சட்ட சிக்கல் நிறைந்த ஒன்று. அரசியல்வாதிகள் இதற்கு உடன்பட்டாலும் அதிகாரிகள் விடுவதில்லை. அதிகாரிகள் விட்டாலும் நீதிமன்றங்களில் அது விடப்படுமா, அதற்கான வாய்ப்புகள் இருக்குமா என்ற கேள்விகள் எழுப்பப்பட்டிருக்கின்றன. ஆனால் எனக்கு இருந்த பிரச்சனை என்னவென்றால், ஏன் பொதுவாகவே நாங்கள் ஏன் அப்படி நடக்கின்றது என்ற கேள்வி எங்களுக்கு எழும். ஏற்கனவே சொன்னது போல நாங்கள் நுவரெலியா போன்று அல்லாமல் ஒரு ஒடுக்குமுறையில் இன்னும் அதிகமான ஒடுக்குமுறைக்கு உட்படுபவர்கள் என்ற ரீதியில் இந்த பிரச்சனைகளை பற்றி அதிகமாக கேள்வி கேட்பது, அதை பற்றி தேடுவது, ஒரு வகையான எதிர்ப்பும் இருந்ததனால் அதை பற்றி ரொம்பவும் தேடுவது, நண்பர்களோடு கலந்துரையாடுவது என்பது இடம்பெற்றதன் காரணமாக இதை பற்றி ஒரு பத்திரிகைகள் நான் எழுதியிருக்கின்றேன், சில கலந்துரையாடல்களில் நான் பேசியிருக்கின்றேன். ஒரு நூலாக எழுத வேண்டும் என்ற ஒரு எண்ணம் வந்தது. அது இன்று நிறைவேறி இருக்கின்றது. இது தொடர்பாக மேலதிகமாக கூறுவதற்கு முன்னர் இதற்கு இந்த விடயத்திற்காக எனக்கு வாய்ப்பினை அல்லது அதற்கான எனக்கு ஒரு தூண்டுதலை உந்துதலை வழங்கிய பலர் இருக்கின்றார்கள். அவர்கள் அனைவருக்கும் முதற்கண் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். மிகவும் குறிப்பாக எனது சிரேஷ்ட சட்டத்தரணி, நான் தொழில்முறையாக அவரிடமிருந்து தான் தொழிலை ஆரம்பத்தில் கற்றேன். சட்டத்தரணி இளைய தம்பி தம்பையா அவர்கள் இந்த பிரச்சனை சார்ந்து என்னோடு பல முறை கலந்துரையாடி இருக்கின்றார். என்னுடைய தேடல்களுக்கு ஒத்துழைப்புகளை வழங்கியிருக்கின்றார். நிறைய கலந்துரையாடி இருக்கின்றோம். அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே நேரம் இப்போது மேல் நீதிமன்ற நீதிபதியாக இருக்கின்ற கௌரவ ட்ரொஸ்கே அவர்கள் இந்த விடயம் தொடர்பாக நான் செயற்பாடுகளை முன்னெடுத்த போது, எழுத்து வடிவில் இதனை கொண்டு வந்த போது அவருக்கும் நான் அனுப்பியிருந்தேன். அவர் நிறைய ஆலோசனைகளை எனக்கு வழங்கியிருந்தார். சில திருத்தங்களையும் முன்மொழிந்திருந்தார். அவருக்கும் என்னுடைய நன்றிகள். அதே நேரம் நண்பர் கருணாகரன் இந்த ஆவணத்தை முழுமையாக வாசித்து அவருடைய கருத்துக்களை எனக்கு வழங்கியிருந்தார். அவருக்கும் நன்றிகள். சட்டத்தரணி கமலதாசன் கண்டி நீதிமன்றத்தில் தொழில் புரிகின்றார். அவருக்கும் எனது நன்றிகள். இவ்வாறு பலரும் இந்த செயற்பாட்டிலே அவர்களது ஒத்துழைப்பை வழங்கியிருந்தார்கள். அதே நேரம் இந்த சிட் நிறுவனம் இந்த நூலை வெளியிட முன்வந்தது. அதற்காக அதன் பணிப்பாளர் திரு கணேசலிங்கம் அவர்கள் அந்த அமைப்பினுடைய ஏனைய நிர்வாக உறுப்பினர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்ப நான் கூறியது போல இந்த நூல் வருவது என்பது எனக்கு நம்பிக்கை இல்லை. அரசியல்வாதிகள் இதையெல்லாம் வாசித்து நேர்மையாக இந்த பிரச்சனைகளை அணுகுவார்கள் என்று எனக்கு நம்பிக்கை இல்லை. ஆனால் ஒரு நம்பிக்கை இருக்கின்றது. இந்த பிரச்சனையை இங்கே வந்திருக்கின்ற பெண்கள், இளைஞர்கள் கையில் எடுத்து இதுதான் எங்களது பிரச்சனை, இதை நீங்கள் தீர்க்க வேண்டும் என்ற அழுத்தத்தை கொடுக்கின்ற போது அவர்கள் தவிர்க்கப்பட முடியாமல் இந்த பிரச்சனைகளை பற்றி பேசுவார்கள். இதுதான் தீர்வு என்று அவர்கள் அதை நோக்கி செல்வார்கள். இல்லை என்றால் மலையகத்தில் அது நடக்கவே நடக்காது. உதாரணத்துக்கு நான் சொல்கின்றேன், ஒரு அரசியல்வாதி தன்னுடைய ஒரு சட்டத்தரணிகளை கூட்டி வைத்து ஒரு கூட்டம் நடத்தியிருக்கின்றார். அங்கே ஒரு சட்டத்தரணி எழுந்து கேட்டிருக்கின்றார், இங்கே மலையக மக்களுக்கு 7 பர்ச்சேஸ் வேண்டும் என்று சொல்கின்றார்கள், சிலர் 15 பர்ச்சேஸ் சொல்கின்றார்கள், 20 பர்ச்சேஸ் சொல்கின்றார்கள், நாங்கள் என்ன சொல்வது, உங்களுடைய கட்சி என்ன சொல்கின்றது என்று. அவர் சிரித்து விட்டு சொல்லியிருக்கின்றார், நாங்கள் முழு தோட்டத்தையும் கேட்க இருக்கின்றோம், நீங்கள் 20 பர்ச்சேஸ் 7 பர்ச்சேஸ் என்று கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள் என்று. இது ஜனரஞ்சகமாக எல்லோருக்கும் விளங்கும் என்னென்றால், ஆமா, அந்த தலைவர் வந்து முழு தோட்டத்தையும் நமக்கு சொந்தமாக்கப் போகிறார் என்று. ஆனால் அதனுடைய சூட்சுமங்களை நாங்கள் ஆராய்ந்து பார்த்தா இவங்களுக்கு காணி வழங்கக்கூடாது என்பதுதான் அந்த அடிப்படை. இதெல்லாம் நடந்திருக்கின்றது, இந்த மண்ணிலே நடந்திருக்கின்றது. அப்ப இதெல்லாம் நாங்கள் கேள்விக்கு உட்படுத்தாமல் முன்னோக்கி நகரவே முடியாது. நாங்கள் என்ன இங்கே இருந்து பல சட்டத்தரணிகள் வரலாம், பல மருத்துவர்கள் வரலாம், பல பொறியியலாளர்கள் வரலாம், இன்னும் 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 துறை பல பேராசிரியர்கள் கூட வரலாம். இப்போது நாங்கள் விரல் விட்டு எண்ணிக்கொண்டிருக்கின்றோம், ஆயிரம் கணக்கில் பேராசிரியர்கள் வரலாம். ஆனால் எங்களது பிரச்சனை தீராது. இந்த காணி பிரச்சனையை பார்க்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், மிக பிரதானமான அடிப்படை என்னவென்றால், அரசு பிரஜைகளுக்கு காணி வழங்குவதற்கான பிரதான நோக்கம் பிரஜைகளை அரசினுடைய பொருளாதார இயந்திரத்தோடு தொடர்புபடுத்துவது. அது வீட்டுரிமையாக இருந்தாலும் கூட, அந்த வீடு கிராமங்களில் 20 பர்ச்சேஸ் வழங்கினால் கூட அங்கே அவர் ஒரு சிறு தோட்டத்தை செய்யலாம். அதனூடாக அங்கே பொருளாதார செயற்பாடு ஒன்று இடம்பெறுகின்றது. அப்படியே இல்லாமல் வீடு மாத்திரம் இருந்தால் கூட நீங்கள் நன்றாக யோசித்து பாருங்கள், இலவச கல்வி இருக்கின்றது, இலவச சுகாதாரம் இருக்கின்றது. இலவச கல்வி என்றால் ஒரு வீடு இருந்தால்தான் அரசு வழங்குகின்ற இலவச கல்வியை ஒரு சிறுவன், ஒரு குழந்தை மிக சிறப்பாக அனுபவித்து அந்த கல்வி நடவடிக்கையை அந்த வீட்டில் சிறப்பாக கொண்டு வர முடியும். இல்லை என்றால் அந்த இலவச கல்விக்கு எவ்வளவுதான் நாங்கள் பணத்தை அரசு ஒதுக்கினாலும் அதில் பிரயோசனம் இல்லை. சுகாதாரம் என்றாலும் அப்படித்தான். ஒரு நல்ல வீடு இல்லை என்றால் அங்கே சுகாதாரம் சிறப்பாக அமையாது. அது மீண்டும் அரசுக்கு அந்த செலவு சென்று சேரும். உதாரணமாக 1960களிலே சில சர்வதேச நிறுவனங்கள் இந்த லயன் அறைகளை ஆய்வு செய்து இந்த லயன் அறைகள் இதற்கு மேல் கட்டக்கூடாது என்று ஒரு முன்மொழிவை செய்திருந்தன. அதன் பின்னர் தான் 70களுக்கு பின்னர் இந்த இரட்டை ட்வின் குவார்டர்ஸ் என்ற ஒரு முறைமையே வந்தது. ஆகவே இந்த மாதிரியான, ஆனால் இன்னும் அந்த லயன் அறைகளிலே தான் நாங்கள் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த காணி வழங்குவது என்பது வீட்டுரிமைக்காக இருந்தாலும் அல்லது பொருளாதார நடவடிக்கைகளுக்காக இருந்தாலும் இலங்கையினுடைய பொருளாதார நடவடிக்கைகளுக்கு பிரஜைகளை சேர்த்துக் கொள்வது என்பதுதான் இதனுடைய அடிப்படை. எங்களை அந்த அடிப்படையில் அரசு பார்க்கவில்லை என்பதுதான் இங்கே பிரச்சனை. வெள்ளைக்காரர்களுக்கு அதற்கான தேவையில்லை. வெள்ளைக்காரனை பொறுத்தளவில் இதுதான் நீங்கள் இப்போது வந்திருக்க வேண்டியவர்கள் அனைவரும் விளங்க வேண்டிய விஷயம். பேசிக் அடிப்படை சட்டம் என்பது வேறு ஒன்றும் அல்ல. அதில் என்ன மிக தர்க்கமாக நாங்கள் விளங்கிக் கொள்ளக்கூடியது, சாதாரண மனிதர்கள் விளங்கிக் கொள்ளக்கூடியதுதான் சட்டம். அதனுடைய அடிப்படை அதான். வெள்ளைக்காரனை பொறுத்தளவில் அவன் அன்றைய அரசாங்கத்திடமிருந்து காசு கொடுத்து வாங்கி இன்றைய பெருந்தோட்டங்கள் என்பது ஒரு விடயம். அதை சப்ஜெக்ட் என்று ஆங்கிலத்தில் சொல்வோம் என்றால் அது ஒரு விடயம். அது ஒரு அதிலே மரங்கள் இருந்தன, மிருகங்கள் இருந்தன, பாதை இருந்தது இல்லை என்பதெல்லாம் அது விடயங்கள், சப்ஜெக்ட் என்று சொல்வோம். அதே போல் அங்கே குடியேறிய நாங்களும் ஒரு ஆள். அந்த மரம், பாதை, அங்கே வேற ஏதாவது இருக்குமாக இருந்தால் அதே போல் தான் நாங்களும். இதை இப்போ எப்படி சொல்வேன் என்றால், எப்படி சொல்லலாம் என்று சொன்னால், இப்போதைய நிலைமையில் வைத்து பார்ப்போம் என்றால், இங்கே வாழ்கின்ற மனிதர்களுக்கும் மனிதர்கள் வாழ்கின்ற பிரதேசத்துக்கும் அங்கே ஃபேக்டரி அல்லது தேயிலை ரப்பர் வாழ்கின்ற பிரதேசங்களுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. அதாவது இப்போ நீங்கள் கிராமத்தை எடுத்துக்கொண்டால் கிராம வரைபடம் என்று ஒன்று இருக்கும். அங்கே மனிதர்கள் வாழக்கூடிய பிரதேசங்கள் இருக்கின்றன. அது மனிதர்கள் தனித்தனியாக பண்டாராவுக்கு இது சொந்தம், பிரேமாவதிக்கு இது இந்த வீடு சொந்தம் என்று அங்கே இருக்கும். அது இல்லாமல் அங்கே ஒரு சனசமூகம் நிலையம் இருக்கின்றதா, அது பொதுவாக அது ஒரு ட்ரஸ்டினூடாக ஒரு நம்பிக்கை நிலையத்தினூடாக பேணப்படுகின்றதா, அதற்கான ஆதாரங்கள் அங்கே காணி பதிவகத்திலே இருக்கும். அரச காணிகள் இருக்கும், காடு இருக்கும், அடுத்ததாக பாதைகள், பிரதேச சபைக்கு சொந்தமான பாதை இருக்கும், அதற்கான வரைபடங்கள் இருக்கும். இப்படி இருக்கும். நீங்க தோட்டங்களை எடுத்து பார்த்தால் உங்களுக்கு தெரியும், முழு தோட்டமுமே ஒரே வரைபடம். அங்கே தோட்டத்துறை இருக்கின்ற பங்களோவுக்கு கூட தனியான வரைபடம் இருக்காது. இதற்கான காரணம் என்பதை தான் இங்கே முக்கியமாக நாங்கள் ஆராய வேண்டிய விஷயம். காரணம் என்னவென்றால், வெள்ளைக்காரன் அந்த காலத்தில் ஒரு பெரிய காணி பரப்பை அவனுக்கு சொந்தமானதாக வாங்கிவிட்டால் அந்த முழு காணி பரப்பும் அவருக்கு சொந்தம். அங்கே இருக்கின்ற கட்டிடங்களாக இருக்கலாம், காணிகளாக இருக்கலாம், மனிதர்களாக இருக்கலாம், எல்லாமே அவனது சப்ஜெக்ட், அவரதுக்கு விடயதானத்துக்கு உட்பட்டவை. இங்கே மனிதர்கள் வாழ்கின்ற பிரதேசங்கள் என்று தனியாக எதுவும் இல்லை. தேயிலை தோட்டங்கள் இருக்கின்ற அல்லது ரப்பர் தோட்டங்கள் இருக்கின்ற காணிகள் என்று தனியாக எதுவும் இல்லை, எல்லாமே அவருக்கு சொந்தம். இந்த விலாசம் சம்பந்தம், முகவரி சம்பந்தமான பிரச்சனை வருகின்ற போது இதை நீங்க இன்னும் இலகுவாக விளங்கலாம். எப்படி என்றால், ஒவ்வொரு இப்போ என்னுடைய எஸ்டேட்ல வந்து நான் இலக்கம் 1 ஓப்பாத்த தோட்டம், கீழ்பிரிவு அப்படி ஒரு அட்ரஸ், அதுல நம்மளோட அட்ரஸ் என்னன்றதே பிரச்சனை. ஒரு அட்ரஸ் எப்படி ஸ்டார்ட் ஆகும்னு சொன்னா, பேரை சொல்லி இறுதியாகத்தான் அந்த விலாசம் மாநகர பெரிய இடத்தை நோக்கி போகும். அதாவது சிறியதிலிருந்து பெரியதை நோக்கி போகும். அதாவது வீட்டு இலக்கத்தை சொல்லி, வீதியை சொல்லி, நகரத்தை சொல்லி வரும். எங்களை பொறுத்தவரை அப்படி சொல்லவே இயலாது. நீங்க நல்லா தேடி பாருங்க, ரிவர்ஸ்ல எல்லாம் வரும். இப்போ நான் என்னுடைய அட்ரஸை வந்து இலக்கம் 1 கீழ்பிரிவு ஓப்பாத்த தோட்டம்னு சொன்னா அது பிழை. நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படி. இலக்கம் 1ன்னு சொல்றதும் வேற, டிவிஷன் சொன்னா முதல்ல அடையாளப்படுத்துறதுக்காக நாங்க எஸ்டேட்டை தான் சொல்லணும். அப்படி சொன்னாதான் அது விளங்கும்.
அப்படிதான் இருந்திருக்கு. இப்ப இந்த விலாச பிரச்சனை எப்படி வருது என்று சொன்னால், நான் சொன்னது போல ஒரு வெள்ளைக்காரன் வந்து ஒரு தோட்டத்தை வாங்கிவிட்டான் என்றால் அந்த தோட்டத்திற்கு சொந்த, அந்த முழு காணிக்கும் சொந்தக்காரர் அவர். அவருக்கு மட்டும்தான் விலாசம், அவரது விலாசம் அது. ஏன்னா அந்த முழு காணிக்கும் சொந்தக்காரர் அவர். அவர் எப்படி உங்களுக்கு லயத்தை அவரது, அது லீவ் அண்ட் லைசன்ஸ் என்று ஆங்கிலத்தில் சொல்வோம், அவர் எங்களை அங்கே இருப்பதற்காக அனுமதியை வழங்கியிருக்கின்றார். அனுமதியை வழங்கியமையின் காரணமாக அவருடைய அனுமதியோடு உங்களுக்கு ஒரு விலாசம் கிடைக்கிறது. அதுவும் அவரது விலாசம் தான். முன்னெல்லாம் உங்களுக்கு தெரியும், லெட்டர் எங்க போகும்? மேனேஜ்மெண்ட் பங்களா ஆஃபீஸ்க்கு தான் போகும், அங்கிருந்து நமக்கு வரும். இப்ப என்ன வருதுன்னா அதே தான் இப்பயும் நடக்குது. போஸ்ட்மேன் யாரோ வந்து என்னால தெரிஞ்சதுனால வந்து கொடுக்குறாரு. இப்படி விடுங்களேன், போஸ்ட்மேன் நம்ம ஊருக்காரு போஸ்ட்மேனா இருக்காரு. இன்னொரு கிராமத்துல பாருங்க, கிராமத்துல போஸ்ட்மேன் போயிட்டாருன்னா போஸ்ட்மேன் இன்னொரு போஸ்ட்மேன் வந்தாலும் அவர் தேடி கொண்டு போய் கொடுத்துருவாரு. நம்ம ஊர்ல உள்ள போஸ்ட்மேன் எடுத்து இன்னொரு போஸ்ட்மேன் கொண்டு வந்து போடுங்க, டிரான்ஸ்ஃபர் பண்ணி ஒரு வருஷம் ஆகும் அவர் யார் யார் எங்கெங்க கண்டுபிடிக்கிறதுக்கு, இல்லையா? இதெல்லாம் பூச்சாண்டி வேலை. இந்த பூச்சாண்டி வேலையெல்லாம் காட்டிட்டு இதெல்லாம் நமக்கு உரிமைன்னு சொல்லி நமக்கு அரசியல்வாதிகள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த மாதிரி பூச்சாண்டி வேலை அண்மையிலே செய்யறாங்க. நம்மள பாருங்க எப்படி ஏமாத்துறாங்க. இந்த அரசியல் காலத்துல நம்ம சொல்லணும், இந்த பிரச்சனைகளை கடைசி வரைக்கும் வச்சிருப்பாங்க, சரியா? இந்த தேர்தல் நெருங்குற நேரம் வந்து எல்லாத்துக்கும் தீர்வு, நமக்கே தாங்க முடியாது இவங்க கொடுக்குற தீர்வெல்லாம். அடுத்தடுத்து தீர்வு, சம்பளத்துக்கு தீர்வு, வீட்டு உரிமைக்கு பிரச்சனைக்கு தீர்வு, காணி பிரச்சனைக்கு தீர்வுன்னு அடுக்குறாங்க. அதெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா சுத்த அடி சர்வ முட்டாள்கள் நம்புற விஷயமா தான் இருக்கும். உதாரணத்துக்கு நான் சொல்றேன், நாங்கள் இந்த சம்பள விஷயத்தை பேசினதுனால இந்த சம்பள நிர்ணய சபையில வந்து சம்பளம் தீர்மானிக்கப்பட்டா அதுல இருக்கிற தரப்புகள் அல்லது வெளியாட்களுக்கும் 14 நாட்களுக்குள்ள அவங்களுக்கு ஆட்சேபனைகளை தெரிவிக்கலாம். அப்ப முதலாவது தெரியணும் நமக்கு, நம்ம அரசியல்வாதிகளுக்கு தெரியுமா, தெரிஞ்சு ஏமாத்துறாங்களான்றது வேற கதை. நம்ம எல்லாருக்கும் தெரிய வேண்டியது என்னன்னா, சம்பள நிர்ணய சபையில ஒரு தீர்மானம் வந்துச்சுன்னு சொன்னா அந்த தீர்மானத்தை எதிர்ப்பதற்கு 14 நாட்கள் இருக்கு. அப்ப எவனாவது நம்மகிட்ட வந்து சொல்வானா, இந்த அப்புறம் இன்னைக்கு தீர்மானம் எடுத்துட்டோம், அவன் நம்மளை ஏமாத்துறான்னு அர்த்தம், சரியா? ஏன்னா 14 நாட்களுக்கு வரைக்கும் அதுக்கு ஒப்ஜெக்ஷன் போடுறதுக்கு அதிகாரம் இருக்கு. அதுல பங்கு பெற்றியவர்களுக்கும் அதிகாரம் இருக்கு, ஏனையவர்களுக்கும் அதிகாரம் இருக்கு. அதுல பாதிக்கப்படக்கூடியவர்கள் என்று யாரெல்லாம் கருதுகிறார்களோ அவர்களுக்கும் அதிகாரம் இருக்கு. அப்ப 14 நாளுக்கு முதல்ல யாராவது ஒப்ஜெக்ஷன் போட்டா சட்டத்தரணி கருணாகரன் சொன்ன மாதிரியே அவர்கள் மேல்முறையீட்டு நீதிமன்றத்துக்கு போய் அந்த தீர்மானத்தை எதிர்த்து வழக்கு தாக்கல் செய்யலாம். வழக்கு தாக்கல் செய்தால் ஸ்டே ஆர்டர் எடுப்பாங்க, ஏன்னா இடைக்கால தடை உத்தரவு எடுப்பாங்க, அதற்கு பின்னர் போகும். அப்ப இதுதான் நிலைமை. இப்ப இதெல்லாம் அரசியல்வாதிகளுக்கு தெரியாதா, அதிகாரிகளுக்கு தெரியாதா? இதெல்லாம் தெரியும். இப்ப இதெல்லாம் வந்து நமக்கு மேடையில சொல்றவர்களுக்கு இது தெரியாதான்னு கேட்டால் அவங்களுக்கும் தெரியும். ஆனா பல பேர் என்ன செய்யறோம்னு சொன்னா, இப்ப நம்ம நாடு வந்து நாட்டுக்கு கடன் கிடைச்சதுனாலே பட்டாசு போட்ட நாடு தானே. எங்க ஊர்ல ரத்னபுரில் போட்டாங்கன்னு சொல்லி எங்களுக்கு அது ஒரு பெரிய இதே இருக்கு. ரத்னபுரக்காரங்க மோடைன்னு சொல்லி போடுவாங்க, சரியா? சிங்கள தரப்புல. அப்ப அந்த மாதிரி இது இருக்கு. இப்ப நம்மள வந்து பட்டாசு போடுறதுன்னா நமக்கு சொல்லவே தேவையில்லை, எல்லாரும் பட்டாசு போடுவாங்க. ஆனா நம்ம ஆராய்ஞ்சு பார்க்க வேண்டிய விஷயம் அதான். இப்ப இந்த பிரச்சனை எப்படி தீர்த்திருக்கலாம்னு சொன்னா, இந்த பிரச்சனை எப்படி தீர்க்கலாம்னா, இலங்கையில வந்து எங்களுக்கு வந்து மலையக தமிழ் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்குன்னே ஒரு சட்டம் இருக்கு. பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான குறைந்தபட்ச வேதன சட்டம்னு ஒன்று இருக்கு. அந்த சட்டம் இப்போ வந்து நடைமுறையில இல்லை, ஏன்னா கூட்டு ஒப்பந்தம் வந்த பிறகு அது ரத்து செய்யப்பட்டிருக்கு. இப்போ வேஜஸ் போர்டு வந்திருக்கு. எமது பிரச்சனையை வந்து தீர்க்கணும் என்று இதய சுத்தியோட யாராவது ஒருத்தர் நினைச்சிருந்தா என்ன செய்யலாம்னா, அந்த சட்டத்துக்கு ஒரு திருத்தத்தை கொண்டு வந்து, இந்த பாருங்க 350 ரூபா அடிப்படை சம்பளம், இன்னொரு 350 ரூபா, சாரி 1350 ரூபா, இன்னொரு 350 ரூபா உங்களுக்கு வருகை ஊக்குவிப்புன்னு சொல்லி அந்த சட்டத்தை கொண்டு வந்தா அதுல ஒரே ஒரு தடை தான் இருக்கு, ஒரே ஒரு ஹேர்டல்ஸ் தான் இருக்கு. என்ன அது? அந்த சட்டம் மூலமா இருக்க நேரம் யாராவது ஒரு ஆள் உயர்நீதிமன்றத்துக்கு போய் இது அரசியல் யாப்புக்கு முரணானதுன்னு சொல்லி அவர் வாதிடலாம். ஆனா உயர்நீதிமன்றம் வந்து அது அதிகபட்சமா போனா 2 வாரம் 3 வாரங்கள் அந்த வழக்குக்கு தீர்ப்பு வந்துடும். அநேகமா அந்த வாரான சட்டத்தை கொண்டு வர முடியாதுன்னு சொல்லி தீர்ப்பு வழங்குவதற்கான வாய்ப்பு மிக மிக அதிகம், சாரி மிக மிக குறைவு. அப்ப அப்படி இருக்கிற நேரம் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி இருந்தா மிக இலகுவா இந்த 1700 ரூபாய் சம்பளத்தை கொண்டு வந்திருக்கலாம். அவர்கள் கொண்டு வர நினைத்திருந்தால் அதான் செய்திருக்கணும். அது ஒன்று. இரண்டாவது, 2015ஆம் ஆண்டு குறைந்தபட்ச வேதன சட்டம்னு ஒன்று இருக்கு, மினிமம் வேஜ் ஆக்ட்னு ஒன்று இருக்கு. அதுல இப்போ நினைக்கிறேன் முதல்ல 450 ரூபா ஒரு நாள் சம்பளம்னு சொல்லி இப்போ இன்னொரு நினைக்கிறேன் 650 ரூபா வரைக்கும் வந்திருக்கு. அந்த சட்டத்துல திருத்தத்தை கொண்டு வரலாம். அந்த சட்டத்துல திருத்தத்தை கொண்டு வந்தா என்ன நடக்கும்? மலையக தோட்ட தொழிலாளர்களுக்கு மட்டுமல்ல, இலங்கையில் வாழ்கின்ற அனைத்து தொழிலாளர்களுக்கும் குறைந்தபட்ச வேதனமாக 1750 ரூபாய் வந்திருக்கும். அப்ப அதை செய்திருக்கலாம். இது ரெண்டு தான் இருந்த மிக முக்கியமான வாய்ப்புகள். ஆனால் அது செய்யப்படலை. ஆக இப்படி எதை செய்ய வேண்டுமோ அதை செய்யாமல் எங்களை ஏமாற்றுவதற்கு அல்லது இவர்களுக்கு தெரியாது என்ற அடிப்படையில் செய்யப்படுகின்றது. இது தேசிய தலைவர்கள் என்று சொல்லப்படுபவர்களும் செய்கின்றார்கள். அவர்களுக்காக நாங்கள் பிரதிநிதிகளாக தெரிவு செய்திருக்கின்ற எமது தலைவர்களும் அதை செய்கிறாங்க. இப்போ இதெல்லாம் நாங்கள் கூர்ந்து அவதானிக்கணும். காணி பிரச்சனையிலும் இதே நிலைமை தான். காணி பிரச்சனையிலும் உதாரணமாக இந்த இப்போது ஒரு முன்மொழிவு வந்துச்சு என்னன்னு சொன்னா, தோட்டங்களை அப்படியே கிராமங்களாக மாற்றுவது என்பது. இப்போதே ஜனாதிபதி 1991ஆம் ஆண்டு 92ஆம் ஆண்டு காலத்திலேயே தோட்ட லயன் காம்பராக்களுக்கு டீட்ஸ் கொடுப்பதாக ஒரு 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 ஆவணம் வழங்கப்பட்டுச்சு. இப்போ இதெல்லாம் நடந்திருக்கு, வரலாற்றில் நடந்தது. அதே விஷயத்தை இன்னொரு வகையில் இன்னைக்கு செய்வதா சொல்றாங்க. கிராமங்களா மாறணும், அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. அது எவ்வாறு செய்யப்பட வேண்டும் என்பதுதான் நமக்குள்ள பிரச்சனை. அப்ப அதெல்லாம் செய்வதற்கு ஒரு நேர்மையாக இதய சுத்தியோடு அதை செய்யறாங்களான்னு பார்த்தா இல்லை. ஏன்னா இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை சொல்ற நேரம் அதுக்கு எவ்வளவு சிக்கல் நிறைந்த ஒரு செயற்பாடு, அதற்கான பொறிமுறை என்ன என்பதை மிக சிறப்பாக ஆராய்ஞ்சு தான் அதை அரசாங்கங்கள் செய்யணும். ஆகவே இந்த அரசியல் காரணங்களுக்காக வாக்குகளை பெறுவதற்காக அவ்வாறான காரணங்கள் சொல்கின்ற போது வந்து அது வந்து நடைமுறையில செய்யப்படாது. அப்ப இதெல்லாமே நாங்கள் கவனிக்கணும். இப்ப ஒரு அறிஞர், நம்ம மிக முக்கியமான மலையக அறிஞர் சொன்னார் என்னன்னு சொன்னா, இந்த மனித நாகரிகங்கள் எல்லாமே வந்து எப்படி தங்கள் நாகரிகத்தை உருவாக்கி இருக்குன்னு சொன்னா, மனிதர்கள் ஏற்கனவே வாழாத இடங்கள்ல போய், இதை நல்லா கவனிச்சுங்க, மனிதர்கள் ஏற்கனவே வாழாத இடங்கள்ல போய் மனிதர்கள் வாழக்கூடிய பிரதேசமா மாற்றி அங்கே நிலைத்து வாழ்ந்து தங்களுக்கான கலை கலாச்சாரங்களை உருவாக்கி யார் வாழ்றானோ அவன் தான் ஒரு புதிய நாகரிகத்தை படைக்கிறான்.
அப்படி நாகரிகத்தை இந்த நாட்டில் படைச்சவங்க நம்ம. அதன் அர்த்தம் என்ன? எங்களது மூதாதையர்கள், நம்ம அதை செய்யாட்டியும் எங்களோட மூதாதையர்கள் வந்து எங்களுக்காக ஒரு நாகரிகத்தை படைத்திருக்கின்றார்கள். இந்த நாகரிகம் வந்து நீங்க தமிழ்நாட்டில் உள்ள நாகரிகம் இல்லை, இங்க மலையகத்தில் உள்ளது எங்களுக்கான நாகரிகம். இப்ப இந்த நாகரிகத்தை படைத்தவர்கள் வந்து எங்களுக்கான நாகரிகத்தை மட்டும் படைத்தவர்கள், அது அடுத்து முக்கியம். இந்த நாகரிகத்தை படைத்தவர் என்ற கதையை சொன்னவர் வந்து சாந்திகுமார் அவர்கள். இந்த நாகரிகத்தை படைத்தவர்களா, அதை தாண்டி கருணா சொன்னது போல இந்த இலவச கல்வி, இலவச சுகாதாரம் என்பது ஆயிரம் அடைவதற்கு முதலே இலங்கையில் உள்ள அனைத்து மக்களும் அடைந்தார்கள். அதற்கு யாரெல்லாம் காரணகர்த்தாக்களாக இருந்தோமோ, நாங்கள் காரணகர்த்தாக்களாக இருந்தோம், எங்களுக்கு அது மறுக்கப்பட்டது. இலவச சுகாதாரம் இல்லை, இலவச கல்வி இல்லை, அது தோட்ட நிர்வாகம் தான் பார்த்துக் கொள்ள வேண்டும். CWW Kannangara வந்து இலவச கல்வியின் தந்தை, நாங்கள் அனுபவித்திருக்கின்றோம். ஆனால் அவரது நிலைப்பாடு என்னவென்றால், 1945ஆம் ஆண்டு அந்த இலவச கல்வி சட்டமூலத்தை கொண்டு வருகின்ற பொழுது தோட்ட தொழிலாளர்களது பிள்ளைகளினுடைய கல்வியை தோட்ட நிர்வாகம் தான் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் அடிப்படை. யார் அதற்கு காரணமாக இருந்தார்களோ அவர்களுக்கு அந்த உரிமை மறுக்கப்பட்டது. இப்ப நாங்கள் 75ஆம் ஆண்டு காணி சீர்திருத்த சட்டம் வந்ததன் பின்னர் தோட்ட காணிகள் எல்லாம் அரச பாடசாலைகளாக ஒரு உத்தியோகபூர்வமாக அங்கீகரிக்கப்பட்டாலும் கூட உங்களுக்கு கல்வியாளர்களுக்கு தெரியும், இலவச கல்வி என்பது எப்போது எங்களை வந்தடைந்தது என்பது. சட்டத்தரணி பானுச்சந்தர் எனக்கு அழகான ஒரு கதை சொல்வார். என்னவென்றால், ஒரு இப்போது கல்வியெல்லாம் போட்டி, என்ன போட்டியில் யாருக்கும் விசேட நிலைமைகள் இல்லை. அப்ப அந்த போட்டி என்று ஒரு ஓட்டப்பந்தயம் என்று வைத்துக் கொண்டால் எப்படி ஓட்டப்பந்தயம் நடத்தப்படுகிறது என்றால், ஏனைய 100 மீட்டர் ஓட்ட பந்தயம் என்றால் 75 மீட்டர் ஓடி ஒருத்தர் நிற்கிறார், அவரையும் இங்கே நாங்கள் ஆரம்பிக்கின்றோம், எங்களையும் ஒரேடியாக ஓட விடுவார்கள். அவர்கள் ஏற்கனவே 75 வீதம் ஓடி நிற்கின்றார்கள், அவர்கள் 75 மீட்டர் தான் ஓட வேண்டியிருக்கின்றது. நாங்கள் அவர்களையும் தாண்டி அந்த 100 மீட்டரை கடக்க வேண்டும். நீங்கள் அதை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும்? இங்கே இருக்கின்ற வளங்கள் மனித வளமாக இருக்கலாம், பௌதிக வளங்களாக இருக்கலாம். இதெல்லாம் எமது பாடசாலைக்கும் ஏனைய பாடசாலைகளுக்கும் உள்ள நிலைமை எடுத்து பார்த்தால் அது தெரியும். ஆக இப்படி நாங்கள் வஞ்சிக்கப்பட்டிருக்கின்றோம். இதுல இந்த வஞ்சிப்பினுடைய உச்சம் தான் எங்களுக்கு காணி, நில உரிமை, வீட்டுரிமை வழங்கப்படாமை, ஒரு மிக அடிப்படையான உரிமை. இப்போ இந்த சாசனம் கதை சொல்கின்றார்கள், அந்த சாசனம் ஐக்கிய நாடுகளிலே பல சாசனங்கள் இருக்கின்றன. அவைகள் இலங்கை அரசை நேரடியாக பிரிக்கின்றன அல்லது சட்ட ரீதியாக இலங்கை அரசாங்கம் ஏற்றுக்கொள்ள வேண்டுமா என்பது தொடர்பாக வாத விவாதங்கள் இருந்தாலும் அவைகள் அது பெர்சிவேசிவ் வேல்யூன்னு சொல்வார்கள். அதனை சட்ட ரீதியாக நாங்கள் அரசாங்கம் அதனை செய்ய வேண்டும் என்று வற்புறுத்தலாம். ஆனால் இலங்கையினுடைய அரசு தற்போது நடைமுறையில் உள்ள அரசியலமைப்பில் நீங்கள் 6வது அத்தியாயத்தை எடுத்துக்கொண்டு பார்த்தீர்கள் என்றால் அரசு கொள்கை வழிகாட்டி தத்துவம் அதில் இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கின்றது. வேறு ஒன்றும் செய்ய தேவையில்லை. அரசு கொள்கை வழிகாட்டி தத்துவத்தை தூக்கி அடிப்படை உரிமை ஏற்பாட்டிலே சேர்த்துக் கொண்டால் சரி, நாங்கள் எல்லாருமே சட்டத்தரணிகளும் சரி மக்களும் சரி எங்களது உரிமைகளை கேட்டு பெற்றுக் கொள்ளலாம். அதற்கெல்லாம் தயாராக இல்லை. இந்த சாசனம் எல்லாம் இந்த காலத்தில் வரும் போகும். இப்ப நாங்கள் எங்களுக்கு இந்த மிக அடிப்படையான உரிமை ஏன் மறுக்கப்படுகின்றது என்பதுதான் இங்கே உள்ள கேள்வி. இது ஏன் மறுக்கப்படுகிறது என்றால், நீங்கள் அந்த வெள்ளக்காரன் வந்து எங்களை கூலிகள் என்று அழைத்தான். அப்ப எங்களை இந்த நாட்டிற்கு உரியவர்கள் அல்ல, இந்த மண்ணிற்கு உரியவர்கள் அல்ல என்ற நிலைமை தொடர வேண்டும் என்பதுதான் இதனது அடிப்படை. அதாவது நிலத்திற்கு சொந்தக்காரனாக நாங்கள் மாறக்கூடாது.
நிலத்திற்கு சொந்தக்காரனாக மாறுவது என்பதுதான் ஒரு மனிதனுடைய மிக முக்கியமான ஆதாரம். இந்த மனிதனது சட்டத்தரணி கருணா கூறியது போலவே ஒரு அடையாளம் என்பது எல்லா அடையாளத்திற்குமான ஆதாரமாக இருப்பது நிலம்தான். இப்ப சட்டத்தரணி தம்பை அவர்கள் சொல்வார், மலையக தமிழர்கள் வந்து வேறு இருக்கப்பட்டவர்கள் என்று. அதாவது எங்களுக்கு வேர்களை மீட்பது என்று நாங்கள் ஏற்கனவே ஆசிரியர் சண்முகடி அவர்கள் கதைத்தார்கள். வேர்களை மீட்பது என்பது இந்த நில உரிமையை நாங்கள் தக்க வைப்பதனூடாக தான் முடியும். எனக்கு தெரியும், என்னுடைய அண்ணன், என் பக்கத்து வீட்டில் வாழ்ந்தவர்கள் எல்லாம் ஏதோ ஒரு தொழில் நிமித்தம் கொழும்புக்கு போகிறார்கள், அங்கே தொழில் வளர்கிறது, பின்னர் அந்த வீட்டை இன்னொருவருக்கு கொடுத்து விட்டு போக வேண்டிய நிலைமை வருகின்றது, அல்லது தோட்ட நிர்வாகம் இன்னொருவருக்கு வழங்குகின்றது. இந்த நிலைமை இலங்கையில் வேறு யாருக்கு இருக்கின்றது? யாருக்குமே இல்லை. அது யாருக்கும் இல்லை என்பது அப்படித்தான். இது எனக்கோ கருணாவுக்கோ அல்லது சண்முகவுடைய ஆசிரியருக்கோ இங்கே இருக்கின்ற ஏனைய சகோதரிகளுக்கோ தனித்தனியாக அல்ல, ஒட்டுமொத்தமாக எங்கள் அனைவருக்குமே உள்ள பிரச்சனை. இப்ப சந்திரபோஸ் சார் வந்து தன்னுடைய வீட்டை தன்னுடைய அடையாளம் என்று வைத்திருக்கின்றார், எனக்கு தெரியும். ஏன்னா தான் பிறந்தது அங்கே என்று சொல்லி. நானும் அப்படி நான் இப்போது நகரத்தில் தற்காலிகமாக வாழ்கிறேன், வீடு இருக்கின்றது, என்னுடைய அடையாளம் என்பதற்காக. சட்ட ரீதியாக நான் அந்த வீட்டுக்கு உடைமையாளன் அல்ல என்பது எனக்கு தெரியும். சட்டத்தின்படி நான் உடைமையாளன் அல்ல. என்னுடைய அப்பா அம்மா தோட்டத்தில் வேலை செய்யவில்லை என்றால் அந்த வீட்டிற்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, தொடர்பும் இல்லை, நிர்வாகம் வேறொரு ஆளுக்கு வழங்கலாம். அப்ப எங்களுடைய அடையாளம் அதோடு அழிந்து போகின்றது. நான் சொல்லிக் கொள்ளலாம் நான் அங்கே வாழ்ந்தேன் என்று, அதற்கான எந்த வேர்களும் இல்லை. இந்த வேர் அறுப்பு என்பது எங்களை பொறுத்தளவில் இந்தியாவிலிருந்து வந்த காலத்திலிருந்து ஆரம்பம். இந்தியாவில் வேற இடத்து இங்கே வருகிறோம், இங்கே வந்த பிறகு ஒரு தோட்டத்தில் வேலை செய்து அங்கே ஆட்குறைப்பு நடக்கிறது, இங்கிருந்து இன்னொரு தோட்டத்துக்கு போகிறோம், அங்கே இனக்கலவரம், அங்கிருந்து இன்னொரு இடம், அங்கே மீண்டும் இந்தியாவுக்கு சேமா சாஸ்திரி ஒப்பந்தம். அப்ப எங்களுக்கான வேர், இன்னும் அந்த வேர்களை நாங்கள் ஆழ பதிந்து இதுதான் என்னுடைய இடம், இதுதான் என்னுடைய மண் என்று நாங்கள் வார்த்தைகளால் சொல்கின்றோம். பௌதிக ரீதியாக அது ஏற்படவில்லை. அதை ஏற்படுத்துவது என்பதுதான் இங்கே மிக முக்கியமான விஷயம் எங்களை பொறுத்தவரை. இப்ப நம்ம அரசியல் தலைவர்கள் ஒவ்வொரு விதமாக கதைப்பார்கள். இப்ப சம்பள உயர்வு வருகின்ற போது அவர்கள் சொல்வார்கள் என்னவென்றால், மலையகத்தை பொறுத்தவரை சம்பளம் மட்டும் பிரச்சனை இல்லை, வேறு எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கின்றது. ஒரு பிரச்சனையை மூடி மறைப்பதற்காக ஏதாவது ஒரு காரணத்தை சொல்கின்றார்கள். இப்ப நான் அதற்கு சொன்ன பதில் என்னவென்றால், உங்களுக்கு 1,10,000 தொழிலாளர்களது பிரச்சனை பெரிய பிரச்சனை இல்லை என்று சொன்னால் அது ஏற்றுக்கொள்ள முடியுமா? 1,10,000 கிட்டத்தட்ட ஒரு 70,000 குடும்பங்கள் இருக்கும். மலையகத்தில் 70,000 குடும்பங்களது பிரச்சனைகள் ஒரு பெரிய பிரச்சனை இல்லை என்று சொல்கின்ற அளவிற்கு நமது அரசியல் தலைமைகள் இருக்கின்றன. இதெல்லாம் நாங்கள் ஆழமாக நாங்கள் ஆராய வேண்டும், ஆழமாக பேச வேண்டும். இந்த ஆழமாக பேசுவது என்பது நீங்க யோசிக்கக்கூடாது. இவர் இப்ப நம்ம அரசியல் தலைவர்களே சொல்வார்கள், இவர்கள் கேட்கின்ற கேள்விகள் ஏதாவது ஒன்று செய்தால் நீங்கள் என்ன செய்தீர்கள்? இப்ப நாங்களும் அதிகாரத்தில் இருந்தோம். திருப்பி கேட்கின்ற கேள்வி என்னன்னா, நாங்கள் இதே ஒரு அரசியல் தலைவர்கிட்ட இதே மாதிரி ஒரு கேள்வி கேட்கிறோம் என்று வைங்களேன், பொது இடத்தில், தம்பி நீங்க என்ன செஞ்சீங்க, நீங்க என்ன செஞ்சீங்க, நம்மள்ட்ட திருப்பி கேட்கறது. நாங்களும் அதிகாரத்தில் இருந்தோம்.